உண்மை செய்தியை வெளியிட்டு தமிழ்நாட்டுக்கு கௌரவம் சேர்த்த டெல்லி ஊடகவியலாளர் முகமது ஜுபைர். குடியரசு தினத்தில் விருது வழங்கி கௌரவித்த தமிழ்நாடு அரசு. இந்தியா முழுவதும் மத கலவரங்களை தூண்டும் நோக்கில் பாஜக ஆதரவாளர்களால் பரப்பிவிடப்படும் போலி செய்திகளை கண்டறிந்து உண்மையை நாட்டு மக்களுக்கு எடுத்து கூறி வரும் இணையதளம் ஆல்ட் நியூஸ். இந்த ஊடகத்தின் இணை நிறுவனரான முகமது ஜுபைர் உத்தரப்பிரதேச பாஜக அரசால் பொய் குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டு பிறகு விடுதலையானவர். இந்நிலையில் குடியரசு தினத்தையொட்டி அவருக்கு தமிழ்நாடு அரசு மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது வழங்கி கௌரவித்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்கள் தாக்கப்படுவது போன்ற போலியாக தயாரிக்கப்பட்ட வீடியோ வைரலாகி பெரிய கலவரம் ஏற்படவிருந்த நிலையில் அதனை தடுத்து உண்மைத்தன்மையை வெளியிட்டவர் முகமது ஜுபைர். உண்மைத்தன்மையை ஆராய்ந்து வெளியுலகத்திற்கு தெரிவித்த அவருக்கு தமிழக அரசு இந்த ஆண்டிற்கான மத நல்லிணக்க விருது வழங்கி கௌரவித்துள்ளதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். குடியரசு தினத்தன்று சமூக நல்லிணக்க விருது முகமது ஜுபைருக்கு வழங்கப்பட்டது கடந்த காலங்களில் இவ்விருதை பெற்ற அனைவரையும் அவமதிக்கத்தக்கதாகும். சமூக முரண்பாட்டை உருவாக்குவதற்கான விருதுக்குத்தான் அவர் சரியான நபராக இருந்திருப்பார் என்று கூறியுள்ளார்.